ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி அம்மா சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருவெம்பாவை பாடல் விளக்கத்துடன். Thiruppavai pasuram 9. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயிலணைமேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திர பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். தூமணி மாடம் தூய பளிங்கு கற்களால் ஆனது, ஒளி வீசக்கூடியது. மணி மாடத்திற்கு உள்ளும் வெளியிலும் தீபங்கள் ஒளிர்கின்றன. இவ்வளவு ஒளி வெள்ளத்திலும் பக்தி மன மயக்கத்தில் பள்ளி கொண்டுள்ளாள் இப்பாவை என்று தோழி உறங்கும் இடத்தை பற்றி கூறியுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். அத்துடன் அப்பெண்ணின் செல்வ செழிப்பையும் சுட்டி காட்டியுள்ளார். ஆயர் குலத்தில் உள்ளவர்களை முறை சொல்லி அழைத்து ஒரு உறவை ஏற்படுத்தி, மாமன் மகளே கதவு திறப்பாயாக, மாமீர் அவளை எழுப்புவீராக என கூறி, உன் மகள் இன்னும் உறங்கி கிடப்பதை பார்த்தால் அவள் ஊமையா செவிடா அல்லது மந்திர கட்டுக்குள் மயங்கி கிடக்கின்றாளா, இவை எதுவாயிருந்தாலும் பரவாயில்லை, மாயவன் மாதவன் வைகுந்தன் பெயரை கூறினால் அவையெல்லாம் சரியாகிவிடும். எனவே மாமி உன் மகளை எழுப்பி அழைத்து வாருங்கள் என்று மகளை பெற்ற தாயிடம் கூறுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். திருவெம்பாவை பாடல் 9. முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீர் அடியோம், உன் அடியார் தாழ்பணிவோம், ஆங்கு அவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவர் ஆவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், இன்ன வகையே எமக்கு எம் கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். உலகத்தில் தோன்றிய எம் பொருளுக்கும் தொடக்கம் உண்டு. ஆனால் சிவபெருமான் பிறப்பற்ற பிஞ்ஞகன், ஆதியும் அந்தமும் இல்லாதவன், அருட்பெரும் ஜோதியானவன். கன்னி பெண்கள் சிவபெருமானை முன்னிறுத்தி அவனிடம் தங்களின் உறுதியான உள்ளத்தை வெளிப்படுத்துவது போல் அமைந்துள்ளது இப்பாடல்.
மிக பழமையான எல்லா பொருள்களுக்கும் முற்பட்டிருக்கும் பழமையான மூலப்பொருளே, பின்னே தோன்றும் புதுமையான எல்லா பொருள்களுக்கும் புதுமையானவனே, உன்னை இறைவனாக பெற்ற நாங்கள் உன் திருவடியை வணங்குவோம், உன் அடியார்கள் ஆகிறோம். ஆகவே உன் தொண்டர்கள் ஆகிய திருவடியை வணங்குவோம். உன் தொண்டர்களே எங்களுக்கு கணவனாக வாய்க்க வேண்டும். அவர்கள் சொற்படி நடந்து அவர்களுக்கு அடிமையாகி பணி செய்வோம். எங்கள் தலைவனாகிய நீங்கள் எங்களுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை வழங்குவீர்கள் என்றால் நாங்கள் எந்த குறையும் இல்லாதவர்களாக வாழ்வோம். உன் அடியார்களை மட்டுமே நாங்கள் கணவனாக ஆசைப்படுகிறோம் என்றும் அவர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்றும் மன உறுதியை உடையவர்களாக பெண்கள் இருப்பதையும் மாணிக்க வாசகர் இப்பாடலில் மிக அழகாக குறிப்பிட்டுள்ளார். பழமைக்கும் பழையவனே, புதுமைக்கும் புதியவனே, உன் அடியாரை போற்றுவோம், அவர்களுக்கே பணி செய்வோம், அவர்களையே கணவராக்கி கொள்வோம், அவர்களுக்கு சேவை செய்வோம். இவை அனைத்தையும் நீ எங்களுக்கு அருள வேண்டும் என்று ஈசனை வேண்டுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள ஓம் சக்தி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.